இந்த வீடியோவை முக்கியமாக திருவள்ளூர் அண்ட் அரவுண்ட் ஏரியாவில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் பார்த்தீங்களானா உங்களுக்கு இது சம்மந்தப்பட்டு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதுன்னா மோஸ்ட் வெல்கம் டு காண்டாக்ட் மீ அந்நத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆங்கோர் ஏழைக்கு எழுதி தெரிவித்தல் அந்த அந்த அறிவு என்ற கண்ணை திறந்து வைப்பதற்காகத்தான் விஸ்வக்சேனா எஜுகேஷன் சிஸ்டம் சிஸ்டம் ஸ்ரீ குரு பேரு நெக்ஸ்ட் இயர் வரபோது ட்வெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்கூல் இயர் எல்லாரும் மிக மிக ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்காங்க இந்த இதோ இன்னைக்கு நாளைக்கு நான் இந்த வாரத்தில் ப்ராக்ரஸ் கார்டெலாம் கொடுத்துருவோம் ப்ரொமோஷன்லாம் கொடுத்துருவோம் ஸோ வி ஹேவ் அ வெரி பிக் டாஸ்க் ஆகெட் ஓகே ரைட் நீங்கள் வந்து ப்ராமிஸிங் அப்படின்னு சொல்கிறீங்க கேரண்டிங் சொல்கிறீங்க எப்படி அந்த ஸ்டூடெண்ட்ஸால் எண்பது மார்க் வாங்க முடியும் பிலீஃப்னு ஒன்று நம்பிக்கைன்னு ஒன்று உண்டு நம்ம நம்பிக்கை கரெக்டாக சரியான அசம்ஷனில் இருந்தது தானா வி கேன் கேரண்டி இந்த எபிசோடை நம்ம பேரண்ட்ஸ்க்கு மட்டுமல்ல எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக நம்ம ரிகார்ட் பண்ணுறோம் இப்போ என்னுடைய பையில் ஐம்பது ரூபா நான் நம்புகிறேன் அப்படின்னா ஒரு கடையில் போய் என்னால் காஃபி சாப்பிட முடியுமா முடியாதா முடியும் என்னுடைய பையில் ஒரு ஐநூறுரூபா இருக்குது அப்படின்னா ஒரு ஹோட்டலில் போய் என்னால் டிஃபன் சாப்பிட முடியுமா முடியாதா ஸோ அந்த நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம் சேனா ஃபைவ் பில்லர்ஸ் ஆஃப் எஜுகேஷன் சிஸ்டம் அதுதான் நம்பிக்கை ஃபைவ் பில்லர்ஸ் ஆஃப் சேனா எஜுகேஷன் சிஸ்டம் அந்த நம்பிக்கையை நம்மக்கிட்ட இருக்கிறதுனால என்னால் கேரண்டி பண்ண முடியும் எவ்ரி சைல்ட் கேன் பி மேட் டு பர்ஃபார்ம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை எண்பது மார்க் வாங்க வைக்க முடியும்

குழந்தைகளை நார்மலாக கைட் பண்ணி மெயின்டெனிங் பண்ணால் எனி சைல்டு கேன் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே பட் வி நீட் டு கைட் தம் பில்லர் நம்பர் டூ ஏ டீச்சர் இது செகண்ட் மதர் ஏ டீச்சர் செகண்ட் மதர் வீட்டில் அம்மா சமையல் பண்ணி கொடுக்கறதுக்கும் கேன்டீனில் சமையல் பண்ணி அதே பொருளை குழந்தை கொடுக்குறது வித்தியாசம் இருக்கா இல்லையா

ஸோ குழந்தைகள் போது இன்டிசிப்ளினோடு தான் பறப்பாங்க ஒரு குழந்தை அழுது அழாதே இந்த ஒபீனியன்ஸ் வராது கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கணும் ஸோ பில்லர் நம்பர் த்ரீ பில்லர் நம்பர் ஃபோர் பேரண்டல் எஜுகேஷன் அண்ட் பார்ட்டிசிபேஷன் இஸ் எசன்ஷியல் அது எப்படி இந்த குழந்தைங்களுக்கு காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துடணும் டிவி பார்க்கக்கூடாது ஹோம்ஒர்க் பண்ணணும் தெரியாது இந்த குழந்தைகளுக்கு அதனால்

எஸ் இட்ஸ் பாஸிபிள் இப்போ இந்த ஐந்து விஷயங்கள் சொல்கிறீங்களே சார் ஃபைவ் பில்லர்ஸ் இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் நம்ம பள்ளிக்கூடத்தில் குட் கொஸ்டின் இந்த ஃபஸ்ட்டு ஃபோர் பாயிண்ட்ஸ் இருக்குல்ல எனி சைல்டு கேன் டெவலப் ஆர் எனி சைல்ட் கேன் பி மேட் டு பர்ஃபார்ம் ரெண்டாவது டீச்சர் இஸ் செகண்ட் மதர் மூணாவது டிசிப்ளின் ஒபீடியன்ஸ் கேன் பி டெவெலப் நாலாவது பேரண்ட் எஜுகேஷன் பார்ட்டிசிபேஷன் இதெல்லாம் செயல் திட்டங்கள் இல்லை ஆக்சுவலி இது அஞ்சாவது பாயிண்ட் வர்த்து பாருங்க கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அங்கே தான் நம்மளுடைய எஃபர்ட்லாம் இருக்க போகுது நான் ஒரு சார்ட் ஒன்று போடுறேன் இது எந்த பேரண்ட்டு எங்கே பார்த்தாலும் அந்த சார்ட்டு கொஞ்சம் பாருங்கள் தேவையானதான் பாஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ப்ரிண்ட் எடுத்துக்கோங்க அதாவது எண்பத்தாறு பர்சன்ட்டு எங்கே வாங்க வைக்கணும் கீழே வாங்க வைக்கணும் எல்லா பேரண்ட்டுமே நாலாம் கிளாஸ் படிக்க குழந்தை கூட நான் நான் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பேரண்ட் கூட என்ன நினைப்பாங்க எங்க கொழந்தை கூட எண்பது நோ டவுட்டும் போட்டு பட் சப்போஸிங் ஒரு குழந்தை நாற்பது தான் வாங்குது வச்சுக்கோமே ஒரு குழந்தை எண்பது மார்க் வாங்கி தான் பிரச்சனையே கிடையாது கரெக்ட் ரைட் பள்ளிக்கூடமாக கூட தேவை கிடையாது ஆக்சுவலி பார்த்தீங்களா நான் எந்த ஸ்கூலில் வேணாலும் படிக்கலாம் எங்கே பிரச்சனை வருதுன்னா குறைவாக மார்க் வாங்க குழந்தைங்களுக்கு தான் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு வருது ஆமாம் ஹண்ட்ரட் அவுட் டு ஹண்ட்ரட் வாங்குற ஸ்டூடெண்ட்டுக்கு இதுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு இஸ் ஆல் ரைட் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடைமுறையில் சாத்தியமாகாது கரெக்ட் கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் எப்படின்னா இந்த சார்ட் பாருங்கள் நான் ஒரு ஸ்கீமோடு தான் வந்திருக்கேன் ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு ஸ்டூடெண்ட் நாற்பது மார்க் வாங்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோமே ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்டுக்குனா அந்த நாற்பது மார்க் போருமா இருக்கலாம் ஆனால் டென்த் அண்ட் ப்ளஸ் டூ வரும்போது பத்தாது கண்டிப்பாக பத்தா நாற்பது பர்சன்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வாங்குறாருன்னா எந்த காலேஜுக்குமே சீட் கிடைக்காது அந்த நாற்பது பர்சன்ட் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை டென் பர்சன்ட் இப்போ ரொம்ப காமிக்கப்புறோம் அடுத்த வருஷத்துக்கு அந்த நாற்பது பர்சன்ட் வாங்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்டை டென் பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இன் மார்க் அஞ்சாம் கிளாஸ்ல அப்போ எவ்வளவு வருது நாற்பத்தி நாலு ஸ்டாண்டர்டில் நம்ம ஒர்க் பண்றோம் நாற்பத்தி நாலு வாங்குறாரு அந்த நாற்பத்தி நாலு வாங்கக்கூடிய அதே பத்து இன்க்ரீஸ் எவ்வளவு வரும் ஆறாம் கிளாஸ் வரைச்ச நாற்பத்தி எட்டு புரிஞ்சுக்கோங்க நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க

சப்போஸ் சிக்ஸ்டி சிக்ஸ்ட்டி வாங்கிட்டு இருக்கிற ஒரு கிளாஸில் ஒரு ஸ்டூடெண்ட்டு இதே அப்ரோச் நம்ம கொண்டு வந்தோம்னால் ஹி வில் பி ஸ்கோரிங் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஒன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஒன் வாங்க முடியாது பட் டெஃபினெட் பேப்பரை எழுதி கொடுத்துட்டு வந்துட்டே இருப்போம் ஹண்ட்ரட் ரிசல்ட் வந்தப்பறம் ஹண்ட்ரட் அப்படின்னுப்போம் எக்ஸாமுக்கு முந்தின நாள் சினிமாவே போவோம் ஏன்னா அவ்வளோ தருவாக இருப்பார் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு எவ்வளவு நாலு பிளஸ் நாலு எவ்வளவு எட்டு எட்டு ப்ளஸ் ஒன்று எவ்வளவு ஒன்பது

இப்போது அஞ்சு இன்னைக்கு மார்னிங் நம்ம ப்ரொமோஷன் மீட்டிங் பண்ணோம் நம்ம எப்படி பண்ணோம் இந்த குழந்த முப்பத்தஞ்சு மார்க் வாங்கியிருக்காரு அப்படின்னா அவர் ஏழாம் கிளாஸில் இருக்கார் எத்தனை வருஷமாக நம்ம ஸ்கூலில் படிக்கிற கேட்டோமா இல்லையா நம்ம ஆமாம் அவர் ஹிஸ்ட்ரியே நமக்கு வரும் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் இப்போ நம்ம சொல்கிறது மேஜிக் ஃபார்முலா இல்லை நாற்பது மார்க் எண்பது மார்க் வாங்க வைக்கிறது இட்ஸ் நாட் பாசிபிள் இப்போ உடம்பு இழைக்கணுங்க இன்றைக்கி நான் எழுபது கிலோ இருக்கேன் நாளைக்கு திடீர்னு ஐம்பது கிலோ ஆகிட்டு எதுவும் பிரச்சனைன்னு அர்த்தம் கரெக்ட் நான் வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் இன்றைக்கி எழுபது கிலோ இருக்க ஒரு நாளைக்கு நூறு கிலோ ஆகிட்டு வரேன்னா கண்டினியூவஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இதுதான் கேசன் ஃபார்முலான்னு சொல்லுவாங்க ஜப்பான் அதில் கண்டினியூவஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி மார்னிங் என்ன பண்ணோம் முப்பத்தஞ்சு மார்க் வாங்கிற ஸ்டூடெண்ட்டு போன வருஷம் எப்படி படித்தார் வாங்க அதுக்கு முந்தின வருஷம் அந்த ஸ்டூடெண்ட் எப்படி படிச்சாரு அப்போ ஒவ்வொரு டீச்சருண்டையும் அந்த ஸ்டூடெண்ட்டுனுடைய மூணு வருஷத்துக்கு ஆமாம் ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி இருக்கும் ஸோ தி சில்ட்ரன் ஆர் கிவன் டூ லைக் அன் அ க்ரேடில் அந்த கிரேடில் இருக்க குழந்தைகளை நம்ம கொண்டு வரணும் ஸோ அது மட்டும் அல்ல இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டு அறுபது மார்க் வாங்குறாரு ஆனால் நம்ம என்ன இருக்கோம் டென் பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி கொண்டு போகிறோம் தானாக வந்துடாது ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணுவோம் கரெக்ட் அந்த குழந்தை அந்த ஆன்சர் பேப்பர் எடுத்து எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறாங்க ஸ்பெல்லிங்கில் மிஸ்டேக் பண்ணுறாரா கிராமரில் மிஸ்டேக் பண்ணுறாரா கணக்கு படம் அந்த ஃபார்முலாவில் மிஸ்டேக் பண்ணுறாரா இல்லை இது எடுத்து எழுதும்போது மிஸ்டேக் பண்ணிடுறாங்களா இதை நம்ம கரெக்ட் பண்ணுவோம் சப்போஸிங் ஸ்பெல்லிங்கில் மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னா வே டு கிவ் மோர் கான்சென்ட்ரேட் பண்ணணும் கிராமரில் மிஸ்டேக் பண்ணுறாருன்னா ஸோ வி ஹவ் அ வெரி கிளியர் ஃபார்முலா விஷ்வல் சேனா எஜுகேஷன் சிஸ்டம் தட் இஸ் ரெஸ்டிங் ஆன் ஃபைவ் பில்லர்ஸ் அதில் த ஜுவல் இஸ் த ஃபிஃப்த் பில்லர் கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இதில் தான் முன்னால் சொன்ன நாலு இதுவும் முக்கியமாகும் பெற்றோருடைய அந்த கோ கோஆபரேஷன் இஸ் ரெக்குவயர்டு நிறைய மார்க் வாங்குற குழந்தைகளை பற்றி கவலையே கிடையாது ஓ ஹெல்த்தியாக ஒருத்தர் இருக்காருனா அவரையும் டாக்டர் போகணும் ஒருத்தருக்கு அடிக்கடி தும்பல் வருது ஒருத்தருக்கு அடிக்கடி இரும்பல் வருது இல்லை வந்து மூச்சு வாங்குறதுன்னா அவங்க தான் போகணும் கிடைக்கும் ஸோ என்னவோ காரணத்தினாலேயோ அந்த குழந்தை வாங்கலைன்னா தி ஹேவ் டு பி கேர்ஃபுல் அதெல்லாம் விட்டுட்டு சேர்ந்த குழந்தைய பத்தாம் கிளாஸில் வர சொல்லிவிட்டு மார்க் வாங்கலை உனக்கு நான் ப்ளஸ் ஒன்றில் சீட் கொடுக்க மாட்டேன்னு இருந்த நியாயம் ஆனால் ஒன்றே ஒன்று உங்கள் எல்லாேருக்கும் சொல்ல விரும்புகிறேன் இது பெற்றோர்களும் கவனிக்க வேண்டியது மார்க் வாங்க வைக்கிறது ஒரு மிஷின் இல்லை ஒரு ஸ்கூலு ஒரு ஏடிஎம் மிஷின் இல்லை ஸ்வைப் பண்ணால் பணம் வரத்துக்கு அந்த ஏடிஎம் மிஷினில் கூட பணத்தை நீங்கள் பேங்க்கில் போட்டால் தான் ஸ்வைப் பண்ணால் வரும் வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் இந்த விஸ்வக்சேனா எஜுகேஷன் சிஸ்டத்தில் ஒரு முக்கியமான அங்கம் பேரண்டல் எஜுகேஷன் கரெக்ட் அந்த பேரண்டல் எஜுகேஷன் உங்கள்டே குடும்பம் நீங்கள் ஒரு பக்கம் ஒரு பிரிட்ஜில் ஒரு பக்கம் இருக்கீங்க ஒரு பக்கம் நாங்கள் இருக்கோம் அந்த இடையில் இருக்கிற பாலம் தான் நம்ம பள்ளிக்கூடம் ஸோ வி ஹாவ் அ வெரி கிளியர் ஆக்ஷன் பிளான் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க செயல் திட்டம் இந்த செயல் திட்டம் எங்கள்கிட்ட இருக்கு இந்த வீடியோவை நீ எங்கேருந்து பார்த்தாலும் இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா மேலே ஒரு நம்பர் போது அதில் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க அல்பி எபிள் டு காண்டாக்ட் யூ ஆர் பி ஏபிள் டு ஆன்சர் யூர் கொஸ்டின் இந்த வீடியோவை முக்கியமாக திருவள்ளூர் அண்ட் அரவுண்ட் ஏரியாவில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் பார்த்தீங்களா உங்களுக்கு இது சம்மந்தப்பட்டு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதுன்னா வெல்கம் டு கான்டாக்ட் மீர் டிஃபரன்ஸ் இன் அதர்ஸ் கல்வி அதை போல ஒரு உன்னதமான சேவை கிடையாது எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் அன்னட்சத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆங்கோர் ஏழைக்கு எழுதி தெரிவித்தல் அந்த அந்த அறிவு என்ற கண்ணை திறந்து வைப்பதற்காகத்தான் விஸ்வக்சேனா எஜுகேஷன் சிஸ்டம் சிஸ்டம் ஆல் ஒர்க் டுகெதர் வி ஹேட் அ மீட்டிங் வித் த டீச்சர்ஸ் டுடே தரோலி வி அனலைஸ் த ரிசல்ட்ஸ் were very வெரி வெரி Clarity, கிளாரிட்டி அதாவது புரிதல் தெளிவு இருந்தாலே மோஸ்ட் ஆஃப் தி ஒர்க் சிஸ்டம் எஸ் Let's ஆல் விஷ் அவர் and ஐ விஷ் ஆல் தி பேரண்ட்ஸ் ஏ வெரி ஹாப்பி நியூ அகாடமிக் இயர் சம்மரில் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் குழந்தைங்க லாஸ்ட்டு போயிட்டு இப்போ போயிட்டு சம்மர் கேம்ப் அந்த கேம்ப் இந்த கேம்பை வேணால் ரிலாக்ஸாக வாங்க ஓகே ஆல் தி வெரி பெஸ்ட்